Tamil Nadu நிதிநிலை அறிக்கை 2024-2025 தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி 5 லட்சம் ஏழை குடும்பங்களை கண்டறிந்து வறுமையை அகற்றிட முதலமைச்சரின் தாயுமானவர் வறுமை ஒழிப்பு திட்டம். கடைக்கோடி மனிதருக்கும் நல வாழ்வு.
ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சியை இந்த மக்கள் மத்தியில் பெருசாக ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களே அப்படின்னாரு. அப்போ அவன் பாதி பேருக்கு தமிழ் தெரியாதுப்பா, பாதி பேருக்கு தெரியும், ஆனால் வாக்களிக்கிற போது எப்படி இருப்பாங்கன்னு தெரியாதுன்னாரு. நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. இதே மாதிரி தான் மதுரையில் எங்கள் சௌராஷ்டிரா மக்கள் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு நாள் சொன்னாங்க, ஒரு 3-5 வருஷத்துக்கு முன்னுக்க ஒரு கோயில் வந்து பல ஆண்டு காலமாக கட்டாமல் இருக்குது, அதை நீங்கள் கட்டி கொடுப்பீங்களான்னு சொல்லி ஒருத்தர் வந்தார். ஏன் அதனால் ஒன்றும் இல்லை, நான் கட்டித்தரேன்னு சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் திமுக காரங்கள்லாம் சாமி கும்பிடுவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. எங்களுக்கு ஆன்மீகத்தில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லாமல் நம்பிக்கை இருக்கிறது. சில பேர் சொல்கிற மூட நம்பிக்கையில் தான் நம்பிக்கை இல்லையே, நாங்கள் கோயிலும் கட்டுவோம், சாமியும் கும்பிடுவோம். இன்றைக்கு கடந்த கால ஆட்சியை விட ஆயிரக்கணக்கான கோயில்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அந்த ஆணைக்கு ஏற்ப யாருமே செய்ய முடியாத கோயில்களுக்கு குடமுழுக்கை நம்முடைய அமைச்சர் செஞ்சிட்ருக்கார். தினம் தினம் பார்த்தீங்கன்னா அது மாதிரி கோயில் நிலங்களை அபகரித்தவங்களாம் அதெல்லாம் எடுத்து இன்னைக்கு பெருசாக பண்ணுறாருன்னா, நீங்கள் கடந்த காலம் பாருங்க, இப்போ ஒரு 3 ஆண்டு காலமாக இன்னும் 2.75 வருஷம் தான் ஆயிருக்கு. இந்த வருஷத்தில் எத்தனை கோயில்களுக்கு குடமுழுக்கு பண்ணியிருக்காருன்னு தினந்தோறும் நீங்கள் பகுதியில் செய்தித்தாளில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால் அவர் எப்போ பார்த்தாலும் எங்கள் அண்ணன் ஆன்மீகவாதியாக தான் இருப்பார். நான் அதில் 1% ஆன்மீகவாதியாகவே இருப்பேன். நானும் சாமி கும்பிடுவேன், கோயிலுக்கு போவேன், எல்லாம் போவேன். மனசு தான் காரணம். தான் ஏற்றிருக்க கொள்கையை முழுமையாக தன் தலைவருக்கு விசுவாசமாக இருக்க வேண்டுமே தவிர ஆன்மீகத்திலே இருப்பவர் ஒன்றும் மாற்று கருத்தல்ல. யாரெல்லாம் தவறாக சொல்லி கொண்டிருக்கலாம். இன்னைக்கு அப்படி இருந்தால் எந்த அளவுக்கு தமிழகத்தில் இவ்வளவு பெரிய கோயில்கள் எல்லாம் இன்னைக்கு கும்பாபிஷேகம் நடத்த முடியும்? அதனால் தவறான பிரச்சாரங்கள். இன்றைக்கு எங்கள் அண்ணன் இருக்கிறாங்க, நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தயாபாலன் பார்த்தா எப்பயுமே சிரிச்சமாக இருக்காங்க. மனசுல பட்டதை வெளிப்படையாக எதை பற்றி கவலைப்படாமல் சொல்றவர் தான் அண்ணா. அப்பா இது இப்படிதாப்பா இதுப்பா அண்ணா. அதனால உங்களை எங்கள் பக்கம் வாக்களிக்க வைக்க வேண்டும் மட்டுமல்ல, நாங்கள் உங்களோடு ஒருவர், நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் எப்போதுமே இல்லாத அளவிற்கு இந்த ராஜேஷ் ஹுசைனை இந்த பகுதியுடைய கவுன்சிலர் ஆக்கியிருக்கார்.
இதே ஒரு பெரிய மாற்றம் இல்லையா? இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, சில தவறான செய்திகளை பரப்புவதற்கும் உணர்வுபூர்வமாக இருக்கக்கூடிய நிகழ்வினை நடத்துவதற்கும் வித்தியாசம் இருக்கு. இப்போ தலைவருடைய பிறந்த நாள் கொண்டாடுறோம்னா, தலைவர் பிறந்த நாள் வருவதற்கு முன்னதாகவே ஒரு பட்டியல் இடுவார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும். ஏன்னா அவரே அந்த பகுதியில் இருந்து செய்யலாம். அவர் என்னென்னலாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம், எந்தெந்த பகுதிகளில் இந்த இயக்கத்திற்காக, இயக்கத்தினுடைய வளர்ச்சிக்கு மட்டும் இல்லை, இப்போ தமிழ்நாட்டிலேயே நாடாளுமன்றத்தினுடைய தேர்தல் பணியை துவங்கி இருக்கிறார் என்று சொன்னால் நிச்சயமாக அது எந்த விதமான மாற்றமும் இல்லை. கடந்த ஆண்டு கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் எந்த அளவுக்கு வாக்கு வித்தியாசத்தில் அண்ணன் தயாநிதி மாறன் அவர்கள் வெற்றி பெற்றார்களோ, உங்களை எல்லாம் பார்க்கும்போது நிச்சயமாக ஒருபடி இன்னும் அதிகமான வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவார் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. இன்னும் யாருமே அதை பற்றி சிந்திக்காமல் இருக்கிற நேரத்தில் நம்ம தலைவர் அவர்கள், திராவிட மாடல் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் அதற்கான பணியை அவர் பிறந்த நாளை முன்னிட்டு பிறந்த நாளை கொண்டாடுவதோடு தேர்தல் பணியையும் துவங்கி இருக்கிறோம் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு இப்போ சொன்னார், அண்ணன் பேசும்போது சொன்னார், எப்பா 2ஆம் தேதி 1ஆம் தேதி ஒரு 25,000 பேருக்கு அன்னதானம் வழங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்க, அப்புறம் அருமை சகோதரி கர்ப்பிணி பெண்களுக்கு ஒன்று வழங்கணும், அப்புறம் படித்த கம்ப்யூட்டருக்கு, இதையெல்லாம் சிந்திச்சு சிந்திச்சு பண்ணுவார். எங்கள் பக்கத்தில் மதுரை பக்கம் சொன்னார் பாரு அண்ணன், நாங்களாம் ஒரு முரட்டடியாக இதை பண்ணுப்பா அதை பண்ணுப்பா இதை பண்ணுப்பா, சரி பண்ணிடலாம்ப்பா, ஒரு பெருசாக பண்ணுவோம் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு வகையான நலத்திட்டங்கள் தான் அங்கிட்டலாம் வழங்க முடியும். அதைத்தான் பெருமையாக என்னை பொறுத்தளவு ஒவ்வொரு பிறந்த நாளைக்கும் உரிமையோடு எப்பா நீ வந்துட்டு போப்பா அப்படின்னு. அண்ணே நான் என்ன பண்ண போகிறேன், நீ வர இல்லை நீ வா, அது உரிமையோட பாசத்தோடு அழைக்கிறான்னு சொன்னீங்கன்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்க அப்பா நலப்போம், இந்த வரைக்கும் மக்களோட மக்களாக இன்றைக்கு உங்களுடைய உரிமைக்காக உங்களுடைய கோரிக்கைக்காக போராடக்கூடிய ஒரு இயக்கம் இருக்குன்னா அது திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேற எந்த இயக்கமும் இருக்காது. சில பேர் ஆட்சிக்கு வந்தப்ப மட்டும் உங்களை பார்ப்பாங்க, அப்புறம் ஆட்சியில் இல்லைன்னா திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. ஆனால் திமுகவை பொறுத்தளவு ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, மக்கள் செல்வி பணி செய்வதில் திமுகவுக்கு இணை திமுக தான்.
இன்றைக்கு அந்த அளவிற்கு இன்றைக்கு போட்டி போட்டு நம்முடைய முதலமைச்சர், இன்றைக்கு இளைஞர் நல விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த துறையினுடைய அமைச்சராக பொறுப்பேற்றார். இன்றைக்கு இந்த விளையாட்டு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அந்த செஸ் போட்டியை தமிழ்நாட்டில் நடத்தினார். மற்ற எவ்வளவோ போட்டியில் இன்றைக்கி நடத்தி அதில் ஜெயிச்சவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி வேலை வாய்ப்பை கூட உருவாக்கி கொடுக்குறாருன்னு சொன்னால் அந்த துறையிலையும் இன்றைக்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கோம். நீங்கள் இந்த மகளிர்களை பொறுத்தளவு எங்கள் கிராமப்புறத்தில் வந்து கலைஞர் உரிமைத்தொகை என்பது அந்த குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய உதவிகரமாக இருக்குன்னு சொல்லி மாதம் மாதம் 1000 ரூபா கொடுக்குறாங்க. அது மாதிரி கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்கள் அரசு பள்ளியிலே படித்து விட்டு மேல் படிப்புக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொன்னால் அதுக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க. எனக்கு மிகப்பெரிய நிதி நெருக்கடி இருந்தாலும் கூட எந்த அளவிற்கு அதையும் சமாளித்து இன்றைக்கு மக்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார். மக்கள் பணியிலே எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய நோக்கம். உங்களை எல்லாம் பார்க்கிற போது நான் உள்ளபடியே மிக பெருமை அடைகிறேன். ஏன்னா ஜெயின் மக்கள் வந்து வெளியவே வரமாட்டாங்க, வந்தால் கூட ஓட்டு யாருக்கு போடுறாங்கன்னே தெரியாது அப்படின்னாங்க. அது அப்படியே நூதனமாக சேகர்பாபனை அப்படியே ரெண்டு வார்த்தை எல்லாவும் அரை மணி நேரம் பேசினாலும் ரெண்டே ரெண்டு வார்த்தை சொன்னார். முதலமைச்சர் வாழ்க, ரெண்டாவது ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு சந்தோஷமாக இருக்கும்போது உதயசூரியனுக்கு வாக்களிங்க, வெற்றி நன்றி. அதுதான் அவர் எதை சொல்லணுமோ அதை எப்போ சொல்லணுமோ அப்படி சொல்லுவார். அது மாதிரி நிச்சயமாக இந்த அற்புதமான நிகழ்விலே நான் கலந்து கொள்வதை பெருமையாக கருதி உங்களுடைய வாக்குகள் இந்த பகுதியை நிச்சயமாக ஞாபகம் வைத்துக் கொள்வேன். நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து வாக்கு என்கிற போது என்னை பொறுத்தளவில் உங்கள் வாக்கு முழுமையாக எங்களுடைய அருமையான தயாநிதி மாறன் அவர்களுக்கு உதயசூரியனுக்கு அளிப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.